ஓம் நமச்சிவாயா. கும்ப ராசிக்காரர்களே, வெற்றியின் காற்று உங்கள் பக்கம் வீசுகிறது. புகழும் பணமும் இரட்டிப்பு ஆகும். கோடீஸ்வர யோகம் கும்பராசிக்கு அசாதாரண வேகத்தில் செயல்படுகிறது. அடுத்த ஐம்பது வருடங்களுக்கு நீங்கள் பெருமையாக உணரும் ஒரு வாழ்க்கை அடித்தளம் இன்று உருவாகும். அதாவது கும்ப ராசிக்காரர்களின் மனம் சாதாரண மனிதர்களின் சிந்தனை வரம்புக்குள் அடங்கிவிடாது. அவர்கள் எப்போதும் உலகை புதிய கோணத்தில், புதிய அலைவரிசையில், எதிர்காலத்தை முன்னே காணும் ஆற்றலுடன் அணுகுபவர்கள். இவர்களின் சிந்தனை முறை ஒன்றையும் நகலெடுக்காது. ஏற்கனவே நடந்த நடைமுறைகளை உடைத்து புதிதாக உருவாக்கும் தன்மை கொண்டது. மற்றவர்கள் இது சாத்தியமில்லை என்று முடிவு செய்த இடத்தில் கும்பராசிக்காரர்கள் ஆழமாக நிற்பார்கள். ஏன் முடியாது என்று கேள்வி எழுப்புவார்கள். பின்பற்றுதல் இவர்களுக்கு பிடிக்காது. புதிது படைக்கும் ஆற்றலே இவர்களின் அடையாளம். இவர்களின் சிந்தனையில் தனிமையும் ஆன்மீகமான உயர்ந்த பார்வையும் மனித குலத்திற்கான கரிசனையும் கலந்திருக்கிறது. மேலும் கும்பராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்தாலும் உள்ளே எரிமலை போல பல மாற்றங்களை கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்களுக்கான சுதந்திரத்தை மட்டும் வேண்டி நிற்பவர்கள். அவர்களுக்கு கட்டுப்பாடுகள் யாரின் கட்டளைகளையும் யாருடைய கட்டுப்பாடுகளும் வெறுப்பை ஏற்படுத்தும். இவர்களை அறியாதவர்கள் குளிர்ச்சியாக இருப்பவர் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உணர்ச்சிகளை ஆழமாக வைத்துக் கொள்ளும் தன்மையினால்தான் அப்படியாக தெரிகிறார்கள். ஒருவரை விரும்பினால் முழு மனதுடன் விரும்புவார்கள். ஒரு குற்றமும் செய்யாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்திற்கு கேடு வந்தால் உறவுகளையும் விலக்கிச் செல்வார்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் பேசும் வார்த்தைகள் எளிமையானவை அல்ல, கருத்துள்ளவை, ஆழமுள்ளவை, மாற்றத்தை உண்டாக்குபவை. இவர்களுடைய ஒரு வழி சில நேரங்களில் மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு வலிமை கொண்டது. அவர்கள் பேசும் போது தத்துவம் கலந்து, உண்மையும் கலந்து, எதிர்காலத்தின் கண்ணோட்டமும் கலந்து இருக்கும். சமூகத்திற்கான நலனில் இவர்களின் உரைகள் பெரும்பாலும் அமையும். அவர்களிடம் பொய் காண முடியாது. நேர்மையான வார்த்தைகள் மட்டுமே வெளிப்படும். ஆனால் சில சமயம் மிக நேர்மையாக பேசுவதால் மற்றவர்களுக்கு அது கசப்பாக உணரப்படும். மேலும் கும்பராசிக்காரர்களின் கனவுகள் சாதாரண மனிதர்களின் எல்லைக்குள் இருக்காது. விண்வெளி, அறிவியல், தொழில்நுட்பம், மனிதகுல முன்னேற்றம், சமூக மாற்றங்கள், உலக நன்மை, இவர்களின் கனவுகள் அனைத்தும் பெரிய அளவில் இருக்கும். அவர்களுக்கு தங்களுக்கென தனி உலகம் இருக்கும். அந்த உலகில் அவர்கள் மட்டும் புரிந்து கொள்ளும் ஆயிரம் சிந்தனைகள் இருக்கும். கும்பராசிக்காரர்களின் ஆசைகள் பலரையும் விட உயர்ந்தவை. பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, அறிவிலும் அறிவுசார் வெற்றிகளும் உச்சியை அடையவே ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் முதலில் அன்பை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் அன்பு சுத்தமானது. கும்பராசிக்காரர் ஒருவரை அவர்களின் மனசில் இடம் கொடுத்து விட்டால் அவர் வாழ்க்கை முழுவதும் அந்த பந்தத்தை மதிப்பார்கள். ஆனால் உறவுகளில் சுதந்திரம், இடைவெளி, தனிமை ஆகியவை இவர்களுக்கு மிக முக்கியம்.
ஒருவரை மிக கட்டுப்படுத்தல், அவர்களின் மணி நேரத்தை கைப்பற்றுதல் இவர்களை உறவிலிருந்து விலகச் செய்யும். உணர்ச்சிகரமாகவும் ஆழமாகவும் நம்பிக்கையானவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் தங்கள் உலகுக்குள் யாரையும் எளிதில் அனுமதிக்க மாட்டார்கள். கும்பராசிக்காரர்களின் வெற்றி என்பது மற்றவர்களை விட மாறுபட்டது. சாதாரணமாக செய்யும் வேலை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். புதுமையோடு சோதனை செய்யப்படும் பணிகளில் மட்டுமே திகழ்வார்கள். தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள், சமூக மாற்றங்கள், ஆளுமை மேம்பாடு, கலை, இசை, வெளிநாட்டு தொடர்பு, விண்வெளி ஆய்வு போன்ற துறைகளில் இவர்களுக்கு இயல்பான சார்பு இருக்கும். அவர்களின் முயற்சிகளில் உலகமே ஆச்சரியப்படும் விதத்தில் புதிய முயற்சிகள் இருக்கும். அதனால் இவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி தாமதமாக வந்தாலும் மிக கம்பீரமாக வரும். அதிலும் முக்கியமாக இவர்கள் வெளியில் நிதானமாக இருந்தாலும் உள்ளே பல புயல்கள் நடக்கும். அவர்கள் சிந்திக்கிற விஷயங்கள் பலராலும் புரிந்து கொள்ள முடியாது. மிகுந்த மனிதநேயம் இவர்களிடம் இருக்கும். யாருக்கும் சொல்லாமல் பிறருக்கு உதவுவார்கள். தங்கள் உணர்வுகளை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். சில நேரங்களில் தனிமையில் மூழ்கி நீண்ட நேரம் சிந்திப்பார்கள். அவர்கள் அப்படி சிந்திக்கும் சில மணி நேரங்கள் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் வகையிலும் இருக்கும். அதே போல கும்பராசிக்காரர்கள் வெளியில் பார்க்கும்போது சாதாரணமான அமைதியான தனித்துவத்தோடு நிற்கும் ஒருவர் போல தோன்றலாம். ஆனால் அவர்களின் செயல்முறைகள் வேறு. அவர்கள் எந்த ஒரு பணியை ஆரம்பிப்பதற்கு முன் மனதில் நூறுக்கணக்கான கணக்குகளையும் புதிய சிந்தனைகளையும் ஒரே நேரத்தில் இயக்குவார்கள். செயல் தொடங்கியதும் அந்த செயலை எந்த தடையும் நிறுத்த முடியாது. மற்ற ராசிக்காரர்களைப் போல சத்தமாக புயலாக செயல்படாமல் மிகவும் அமைதியாக ஆனால் ஆழமான கவனத்தோடு செயலை முடிப்பார்கள். அவர்களின் செயல்பாட்டில் புத்திசாலித்தனமும் சாந்தமும் தனித்துவமான கையாளும் திறமையும் கலந்து இருக்கும். அவர்கள் செய்யும் செயல்களில் ஒருவரும் எதிர்பாராத புதுமை மறைந்திருக்கும். மேலும் கும்பராசிக்காரர்கள் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் மனம் அவ்வளவு எளிதில் தளராது. அவர்கள் மனதின் அடிப்படை தளம் நான் சிந்திக்கிறேன், எனவே நான் தீர்வை கண்டுபிடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை. தோல்விகள், துரோகம், பிரிவு, தடைகள் எது வந்தாலும் அது ஒரு புதிய பாடம் என்று எண்ணி அதே சமயம் இன்னும் மேம்பாட்டு செயல்படுவதற்கான வழிகளை தேடுவார்கள். பிறரின் பேச்சு இவர்களை பாதிக்காது. அவர்கள் தங்களுடைய உள்ளுணர்வை கேட்டே முடிவெடுப்பார்கள். இவர்களின் உள்ள மன உறுதி அவர்களை வாழ்க்கையில் மிக அதிகமான உயரங்களுக்கு தள்ளச் செல்லும் அசாதாரணமான சக்தியாக மாறுகிறது. கும்பராசிக்காரர்கள் வேறொரு உலகின் மனிதரைப் போல இருப்பார்கள். அவர்கள் அறிவியல், தர்க்கம், உண்மை ஆகியவற்றை நம்பினாலும் அவர்களின் மனதின் ஆழத்தில் ஒரு ஆன்மீக தீபம் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். இந்த இரண்டும் சேர்ந்து இவர்களை விசித்திரமாக புத்திசாலித்தனமான மனிதர்களாக மாற்றுகின்றன. ஒரு பக்கம் விஞ்ஞான மனமும் மற்றொரு பக்கம் ஆன்மீக உயர்வும் இவர்களை தனித்துவமாக உருவாக்குகிறது. இவர்களுக்கு சில நேரங்களில் கணக்கில் வராத ஆன்மீக உணர்வுகள் தோன்றும். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வுகள் வரும். உலக நன்மைக்காகவே ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனம் தானாகவே தள்ளும்.
தொழிலில் இவர்களுக்கு சாதாரணம் என்பது ஒரு சாபத்துக்கு சமம். அவர்கள் எப்போதும் புதிய முயற்சி, புதிய பாணி, புதிய முயற்சிகளை என்றென்றும் தேடுவார்கள். புது வரவுகளாக, தொழில்நுட்ப நிபுணர்களாக, கண்டுபிடிப்பாளர்களாக, விண்வெளி விஞ்ஞானிகளாக அதிவேக வளர்ச்சிக்கும் எதிர்கால தொழில்துறைகளிலும் இவர்களின் தடம் எப்போதும் இருக்கும். அவர்கள் குழுவில் இருந்தால் புதிதாக ஒரு யோசனை பிறக்காமல் இருக்க முடியாது. இது எப்படி வேறு முடிய முடியும் என்ற கேள்வியை தினமும் கேட்பவர்கள் இவர்களே. அதனால் பல கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் தாமதமாகவே வெற்றியை பெறுகிறார்கள். ஆனால் பெற்ற வெற்றி மிகப்பெரிய அளவில் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர்கள் உணர்ச்சிகளை வெளியில் காட்ட மாட்டார்கள். அது அவர்களின் பலத்தில் ஒன்று. அவர்களின் மனத்தின் ஆழத்தின் பல உணர்வுகள் மௌனமாக இருக்கும். அன்பு, காயம், நம்பிக்கை, துரோகம், தனிமை, கனவு இவை அனைத்தையும் அவர்கள் சொல்வதில்லை. மனதில் நூறு வைத்து அதிலிருந்தே வலிமைகளையும் புத்திசாலித்தனத்தையும் பெறுவார்கள். அவர்கள் அவர்களின் உணர்வுகளை வெளியில் கொட்டிவிடும் ராசி அல்ல. ஆனால் ஒரு உறவு சிதைந்தால் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே நூறு புயல்கள் சுழலும். அத்தகைய நேரங்களில் அவர்கள் யாரிடமும் சார்ந்திராமல் தாங்களே அந்த புயலில் இருந்து எழுந்து வருவது அவர்களின் பெரிய வலிமை. மேலும் கும்பராசிக்காரர்கள் பிறரின் நலனுக்காக பிறந்தவர்கள் போல அவர்கள் சமூகத்தில் எங்கு இருந்தாலும் அங்கு சிறிய மாற்றத்தை கூட எடுத்து வருவார்கள். அவர்களுக்கு பிறரை காக்க வேண்டும், உதவ வேண்டும், ஒருவரின் வாழ்க்கையில் சிறிய நேர்மறை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற விருப்பம் அதிகம். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒருவருக்காவது நன்மை செய்ய வேண்டும் என்ற தத்துவத்தை கொண்டுள்ளது. எவரும் பாராட்டவில்லை என்றாலும் உதவி செய்துவிட்டு அமைதியாக தங்கள் பாதையை தொடர்வார்கள். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலே இல்லை என்று கஷ்டப்பட்டவர்கள் இனி அற்புதமாக தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். மன அழுத்தங்கள் பரிபூர்ணமாக நீங்கும். செய்யாத தவறுக்கு பெரும் பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். அந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். வியாபாரத்தில் அதீத கவனம் ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகங்கள் ஏற்படும். எதிரிகள் விஷயத்திலிருந்து வந்த கோபங்கள் அனைத்தும் நீங்கும் அமைப்பு உள்ளது. உத்தியோகம் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் இதுவரை இழுபறியாக இருந்து வந்த நிலைமைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தாருடன் உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் வரும். புதிதாக திருமணமாகி உறவுகள் வருவது, குழந்தைகள் வருவது, பேரன் பேத்திகள் வருவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலர் வளர்ப்பு பிராணிகள் வாங்குவார்கள். உயிருள்ள ஜீவன்கள் வாங்குவது, மீன் வளர்ப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீர்கள். எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் எல்லோருக்கும் அனுகூலம் காணப்படும். முதுகு, கழுத்து, சுளுக்கு போன்ற விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் தவறாமல் உடற்பயிற்சி செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ஆயில் புல்லிங் செய்வது பெரிய ஏற்றத்தை தரும். நீண்ட மாதங்களாக தொழில் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கும். யோக பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமையும். எல்லா விதத்திலும் அனுகூலம் காண விநாயகர் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும்.
எதிர்பாராத உதவிகள், முன்னேற்றம் கிடைக்கும் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். ஏனென்றால் கும்பராசியினருக்கு ராசியாதிபதி சனி பகவான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம், பாரங்கள் அனைத்தும் குறையும். ஏழரை சனியாக இருந்ததால் பல பாதிப்புகள் வந்திருக்கும். இருந்தாலும் நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். நாம் செய்த கர்ம வினைகளை ஏழரை சனியில் கழிப்போம். இப்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் ஏற்படும். பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி செய்வீர்கள். ஏதாவது ஒரு வழியில் நல்லது நடக்கும். இரண்டு பதினொன்று கூடியவர் வக்கரமாகி ஐந்தாம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால் இந்த மாதம் குரு மேலே வருவதால் நல்ல பலத்தை பெறுவீர்கள். குரு பார்வை பெறும்போது நல்ல பணவரவு உண்டாகும். சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். நல்ல தொடர்புகள் ஏற்படும். ஐந்தில் குரு இருக்கும் போது குழந்தைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழில் நன்கு வளரும். முயற்சிகள் கைகூடும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சகோதரர்கள் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். முயற்சி, வெற்றி, விஜய வீரிய ஸ்தானம். நம்பிக்கை உடனான மூன்றாம் இடம் இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். அதே போல இந்த மாதம் தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். தொழிலில் நல்ல லாபம் பெறுவீர்கள். சுக்கிரனை பொறுத்தவரை நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இந்த மாதம் துலாமிலும் இந்த மாதத்திற்கு விருச்சிகத்திலும் வரப்போகிறார். தொழில் நன்றாக இருக்கும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால் வீடு, மனை, சொத்துக்கள் இடமாற்றம் எல்லாம் சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்தபடி மனம் நிம்மதியாக தெளிவாக இருக்கும். நான்கு ஒன்பது குடையவரான சுக்கிரன் பதினோராவது இடத்தில் இருக்கும் போது லாபம் நிச்சயமாக கிடைக்கும். லாபம் மற்றும் தொழில் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதன் ராசிக்கு ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பதும் நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்குகள், அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. தெய்வ அனுக்கிரகங்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏழாம் அதிபதியான சூரியன் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருவதால் தொழில் பெருகும். பெருமாளின் அனுக்கிரகம் கிடைக்கும். கணவருக்கு மனைவிக்கு தொழில் அமையும். புதிய தொழில் அமையும் வாய்ப்புகளும் உள்ளது. பார்ட்னருடன் தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சுக்கிரன் பாதகத்தை கொடுக்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. மேலும் கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. பெற்றோர் பெரியோர்களின் தேக ஆரோக்கியத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வயிறு, கழுத்து, இரத்த அழுத்தம், கை கால் வலி போன்ற பாதிப்புகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் உடற்பயிற்சிகளை செய்வது நன்மைகளை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். ஆயில் புல்லிங் செய்வது மன அழுத்தம், மனசோர்வை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் முடிந்ததும் பெரிய அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். அதுவரைதான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நல்லது. யோக பலன்கள் அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் இனிமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இந்த மாதம் பிறகு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பிறருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் உங்கள் விஷயத்திற்கு மற்றவர்கள் தலையிடுவதையும் தவிர்த்துக் கொள்வதும் நல்லது. விநாயகர் துர்க்கை வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது தேவையில்லாத பழி பாவங்கள், மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கோளார் பதிகத்தை சொல்வது கேட்பதன் மூலமாக நம்பிக்கைகளையும் சந்தோஷமும் ஏற்படும். விநாயகர், சிவன், துர்க்கையை சரணடைவது கும்பராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தரும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் உள் உலகம் என்பது ஒரு தனிப்பட்ட பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ளும் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள், அனுபவங்கள், உணர்ச்சிகள் அமைதியாக பயணம் செய்வது போல இருக்கும். அவர்கள் எந்த நேரத்தில் எந்த உணர்வில் இருப்பார்கள் என்பதை யாரும் கணிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் உணர்வு வெளிப்பாடு மிகவும் ஒழுங்காக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். உள் உலகில் அவர்கள் விஞ்ஞானியாகவும் தத்துவ ஞானியாகவும் கவிஞரும் கனவாளியும் ஒன்றாக வாழ்கிறார்கள். இந்த பெரிய உள் பிரபஞ்சமே அவர்களின் சிந்தனைகளையும் முடிவுகளையும் பிறரை விட விசித்திரமாகவும் ஆழமாகவும் மாற்றுகிறது. மேலும் கும்பராசிக்காரர்களின் அன்பு மற்றவர்களின் அன்பை போல கரை புரளும் வெளிப்படையான எப்போதும் வெளியில் தெரியும் வகையில் இருக்காது. அவர்களின் அன்பு காற்றைப் போல காண முடியாது, ஆனால் உணர முடியாது என்று இல்லை. அவர்கள் ஒருவரை மனதில் ஆழமாக பிடித்துவிட்டால் அந்த பந்தம் அவர்களுடைய உயிர் நாடியாக மாறும். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பது மனதின் இணைப்பு. உடனிருப்பும் சுதந்திரமும் ஒரே நேரத்தில் இயங்க வேண்டும் என்பதே அவர்களின் உறவு கோட்பாடு. ஒருவரால் அவர்களை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அவர்கள் அன்பை மட்டும் விலகி விடுவார்கள். ஆனால் ஒருவரின் மனதை உண்மையாக புரிந்து கொள்ளும், அவர்களுக்கான தனி இடத்தையும் சுதந்திரத்தையும் மதிக்கும் ஒருவர் இவர்களின் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த உறவு சிதைக்க முடியாத அளவிற்கு வலிமையானதாகவே மாறும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு சிலர் புரிந்து கொள்ள முடியாத பல சிறிய பழக்க வழக்கங்கள் இருக்கும். சில சமயம் மணி நேரங்கள் ஒன்றும் பேசாமல் அமைதியாக சிந்திப்பார்கள். சில சமயம் திடீரென்று பல நாட்கள் காணாமல் ஒரு இடைவெளியில் இருப்பார்கள். அவர்கள் படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும், ஆனால் அதை பயன்படுத்தும் நேரம் அவர்களுக்கே தெரியாது. அவர்கள் ஒருவரிடம் நெருக்கம் காட்டாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் அந்த நபருக்காக ஆயிரம் விஷயங்களை நினைத்து இருப்பார்கள். மேலும் அவர்களின் அறை, அவர்கள் பயன்படுத்தும் பொருட்கள், எழுதும் குறிப்புகள் அனைத்திலும் ஒரு தனித்துவமான அடி ஓசை இருக்கும். இந்த சிறிய விஷயங்களே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து முற்றிலும் வேறுபடுத்துகிறது. ஏனென்றால் பணம் சம்பாதிப்பதில் கும்ப ராசிக்காரர்கள் எப்போதும் வேறுபட்ட பாதையை தேர்ந்தெடுப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் வழக்கமான எல்லோரும் செய்யும் வேலைகளை மட்டும் செய்து வாழ்வதில்லை. அவர்களுக்கு தனி பாதை தேவை. ஆரம்பத்தில் பணம் கொஞ்சம் கஷ்டமாக தோன்றும். அவர்களின் சிந்தனை உலகம் வழக்கமான வேலைகளுக்கானது அல்ல என்பதால். ஆனால் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் அல்லது அதற்கு பின் திடீரென்று அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு திறக்கும். அதை அவர்கள் எதிர்பார்த்ததற்கும் மேலாக. கும்பராசிக்காரர்கள் ஒருமுறையாவது பணப்பாதையில் வெற்றி அடைந்து விட்டால் அந்த ஓட்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. தொழில்நுட்பம், ஆன்லைன் தொழில்கள், நுட்பமான வியாபாரங்கள், புதிய துறைகள், சமூக மாற்ற திட்டங்கள் போன்றவை இவர்களுக்கு மிகுந்த பணவளம் தரும்.
வெளியில் அவர்கள் எப்போதும் அமைதியான பிம்பத்தில் தோன்றுவார். எவ்வளவு கடினமான சூழல் வந்தாலும் அவர்கள் முகத்தின் புயலின் அடையாளம் கூட காண முடியாது. ஆனால் அவர்களின் உள்ளே போர்க்களம் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் உள்ளுக்குள் பிரச்சனைகளை பெரிதாக சிந்திப்பார்கள். ஆனால் வெளியே அது யாருக்கும் தெரியும்படி நடக்காது. அவர்கள் ஒரு பிரச்சனையை பத்து விதமாக பிரித்து ஒவ்வொரு விதத்திலும் தீர்வை மனத்தில் சோதித்து அது சரி என்பதில் உறுதியாகும் வரை யாரிடமும் பகிர்வதில்லை. இந்த அமைதியான குணமே அவர்களை மனதளவில் பேராற்றல் கொண்டவர்களாக மாற்றுகிறது. கும்பராசிக்காரர்கள் எதிர்காலத்தை கணிக்கிற ஆற்றல் கொண்டவர்கள் போலிருப்பார்கள். ஒரு சம்பவம் எப்படி முடியும் என்பதை அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே உணர்ந்து விடுவார்கள். யார் உண்மையானவர், யார் போலியானவர் என்பதை அவர்கள் முகத்திலிருந்தே உணர்கிறார்கள். ஒரு யோசனை எதிர்காலத்தில் பிரபலமாகுமோ வேண்டாமோ என்பது அவர்களுக்கு இயல்பாகவே தெரியும். இது சாதாரணமான உள்ளுணர்வு அல்ல. அது மற்றவர்கள் பயன்படுத்த முடியாத மன அலைவரிசையை அவர்கள் பயன்படுத்தும் தன்மை. அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் முடிவு எடுப்பது மற்றவர்களுக்கு போல எளிதல்ல. அவர்கள் எந்த ஒரு முடிவும் உடனே எடுக்க மாட்டார்கள். ஆனால் எடுக்கும் போது அதில் தவறு எப்போதும் கிடையாது. ஒரு சிறிய விஷயத்திற்கே அவர்கள் மனதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோணங்களில் சிந்திப்பார்கள். ஒரு முடிவு என்கிறதே அவர்களுக்கு ஒரு சோதனை பயணம் போன்றது. அவர்கள் எடுக்கும் முடிவுகள் மீது அவர்கள் பெருமையோடு நிற்பார்கள். ஏனென்றால் அவர்கள் சிந்தனை முறை மிக ஆழமானதானால் பட்டறிவுடன் கூடியதுமானது. ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அந்த முடிவை மாற்ற யாராலும் முடியாது. அவர்களின் முடிவிற்கு காரணம் கேட்கிறவர்களுக்கு அவர்கள் வெளியில் பேச மாட்டார்கள். ஆனால் மனதில் அத்தனை விளக்கங்களும் ஏற்கனவே இருக்கும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் மிகவும் எதிர்பாராத முடிவுகளை எடுப்பார்கள். திடீரென்று வேலை மாற்றுவது, நீண்ட உறவை விட்டுவிட்டு தனிமையாக போவது, திடீரென புதிய நகரம் அல்லது நாட்டிற்கு கிளம்புவது, ஒரே இரவில் ஒரு புதிய தொழிலை ஆரம்பித்து விடுவது. இந்த மாற்றங்கள் அவர்களின் மனதிற்கு ஏற்ப வரும். மற்றவர்கள் புரியாத அந்த உள்கூப்பாடு தான் அவர்களை அந்த மாற்றங்களுக்கு தள்ளுகிறது. அவர்கள் எதிர்பாராத முடிவுகள் பலரின் வாழ்க்கைகளை மாற்றிவிடும். ஏனென்றால் அவர்களுடைய மாற்றங்களுக்கு பின்னால் ஒரு ஆழமான தர்க்கம் இருக்கும். அதே போலதான் அவர்கள் வெளியில் சீக்கிரம் கோபப்படுவார்கள் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்களிடம் மிகப்பெரிய பொறுமை உள்ளது. அவர்கள் காத்திருக்க தெரிந்தவர்கள். அவர்கள் வாய்ப்பு வரும் வரை தங்களையே மேம்படுத்தி கொண்டு இருப்பார்கள். பொறுமை பிளஸ் உள்ளுணர்வு பிளஸ் சிந்தனை, இந்த மூன்றும் சேரும் போது அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நிலைநிறுத்தும் ஒரு பேராற்றல் உருவாகிறது. வெற்றி தாமதமாக வந்தாலும் அது மிக அழகாகத்தான் வரும். இவர்கள் வாழ்க்கையில் அடையும் வெற்றி அவர்களை மட்டுமல்ல, அவர்களை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கைகளையும் உயர்த்தும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் நட்பை சாதாரண பந்தமாக நினைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நட்பு என்பது ஒரு ஆன்மீக இணைப்பு. ஒருவர் உண்மையாக அவர்களின் மனதை தொடும்போது அந்த நபரை அவர்கள் வாழ்க்கை முழுவதும் தங்களுடன் கொண்டு செல்வார்கள். ஆனால் போலித்தனம், பொய், இரட்டை முகம், சுயநலம் இவற்றை கண்டவுடன் அவர்கள் அந்த நபரிடம் இருந்து நிரந்தரமாக விலகி விடுவார்கள். ஒருவரை வாழ்க்கையில் அனுமதிப்பது எவ்வளவு கடினமோ அனுமதி கொடுத்தவரை காப்பாது அதைவிட அதிகமாக கடினமல்ல. அவர்களுடைய நட்பு மிக நெருக்கமானதாகவும் மிக தூய்மையானதாகவும் இருக்கும். கும்ப ராசிக்காரரிடம் ஒரு விசித்திரமான ஆற்றல் உள்ளது. ஆபத்து வருவதற்கு முன்பே அதை உணர்த்து விடுவது. அவர்கள் சோகமாக இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது, அல்லது திடீரென தனிமை தேடும் போதும் அது அவர்களின் மனம் ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்று எச்சரிக்கிறது. நண்பர்கள், குடும்பம் எவரேனும் பிரச்சனையில் சிக்கப் போகிறார்கள் என்றாலும் அதையும் அவர்கள் மிகவும் தெளிவான உணர்வுடன் உணர்வார்கள். இந்த உள்ளுணர்வு சாதாரணமானது அல்ல. இது அவர்களின் ராசியின் ஆழமான ஆன்மீக பரிணாமத்தை காட்டுகிறது. அவர்கள் மிக குறைவாக பேசுவார்கள். ஆனால் அவர்களின் கண்கள், அவர்களின் நடை, அவர்களின் பார்வை, அவர்களின் சிரிப்பு இவற்றில் ஆயிரம் பொருள் இருக்கும். அவர்கள் உண்மையில் காயப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர் பேசுவதில் அல்ல, அவர்களின் அமைதியில்தான் யாராவது கவனிக்கும். அவர்களுடைய சிரிப்பு சில நேரங்களில் மூடுபனியில் மறைந்த சூரிய ஒளியைப் போல இருக்கும். ஒரு புறம் அழகு, இன்னொரு புறம் ஆழமான நினைவுகள். மேலும் கும்பராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு காரணத்திற்கு. அவர்கள் இந்த உலகில் சிறிய மாற்றமோ அல்லது பெரிய மாற்றமோ ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டும் என்ற ஆழமான உணர்வுடன் வருகின்றனர். கும்பராசிக்காரர்கள் அமைதியாக இருந்தாலும் உலகை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். அவர்களின் நோக்கம் மனிதர்களை ஒன்றிணைப்பது, சமூகத்தை முன்னேற்றுவது, உண்மையான சிந்தனைகளை பரப்புவது, தன்னால் முடிந்தவரை ஒரே ஒரு சிறு மனிதருக்காவது உதவுவது. இந்த நோக்கமே அவர்களை மற்ற அனைவரிலிருந்து வேறுபடுத்துகிறது. அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளிடமிருந்து மாறுபட்டது. வாழ்க்கை ஆரம்பத்தில் அவர்கள் மெதுவாகவே முன்னேற்றம் காண்பார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் எடுத்த முயற்சிகள் பலமுறை தடைகளை சந்திக்கலாம். ஆனால் இந்த தடைகள் அவர்களை பலவீனப்படுத்துவதற்கல்ல, அவர்களை எதிர்காலத்தில் எதிர்நிற்கும் பெரிய வெற்றிக்காக தயார் செய்யும் பயிற்சிகளே. இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீரென்று சுழல்வதைப் போல ஒரே நாளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. அவர்கள் பல ஆண்டுகள் எந்த மாற்றமும் இன்றி அமைதியாக இருந்தாலும் ஒரு வருடம், சில நேரங்களில் ஒரு மாதம் கூட அவர்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு நோக்கி தள்ளும். இதை பலரும் புரியாத அதிர்ஷ்டம் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது அவர்களின் பொறுமையான முயற்சிகளின் பலமாக உருவாகும் பேரதிர்ஷ்டம். கும்பராசிக்காரர்களுக்கு செல்வ யோகம் மெதுவாக மதியமாய் உருவாகும். ஆரம்பத்தில் பணம் வந்து கொண்டே போய்விடும், சேமிக்க முடியாத நிலை இருக்கும். ஆனால் முப்பது வயதிற்கும் பிறகு இவர்களின் செல்வ நிலை அமைதியாக உயரத் தொடங்கும். முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு வயதிற்கு இடையில் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய செல்வ அதிர்ஷ்டம் உருவாகும். இந்த காலகட்டத்தில் திடீர் தொழில் வளர்ச்சி, எதிர்பாராத பண லாபம், வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய முதலீடுகளில் பெரிய வெற்றி, தொழில் விரிவாக்கம், வீடு நிலம் வாங்கும் அதிர்ஷ்டம் எல்லாவற்றும் சேர்ந்து இவர்களை ஒரு நிலையான செல்வ நிலைக்கு உயர்த்தும். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒருமுறை நிதிநிலை உயர்ந்தால் அந்த உயர்வு மீண்டும் கீழே சரிவதில்லை. அவர்களின் பணப்போக்கு எப்போதும் மெதுவாக தொடரும். ஆனால் ஒருமுறை செல்வம் தரும் காலம் தொடங்கிவிட்டதால் நிறுத்த முடியாத பேரலை போல வளர்ந்தே போகும். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்களின் தொழில் அதிர்ஷ்டம் பழைய வழிமுறைகள் மூலம் வராது. அவர்களின் யோகம் புதுமையில், தொழில்நுட்பத்தில், கண்டுபிடிப்புகளில், சுயராட்சிய வேலைகளில், ஆராய்ச்சி மற்றும் புதிய துறைகளில், சமூக மாற்ற பணிகளில், ஆன்லைன் தொழில்கள், டிஜிட்டல் துறைகளில் உருவாகும். அவர்களின் அதிர்ஷ்டம் அமைதியாக உருவாகும். ஆனால் வெடிக்கும் போது அவர்களை சுற்றி உள்ளவர்களையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். சரி, ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.